கோவாவில் உலக புகழ்பெற்ற அயன்மேன் போட்டியில் கலந்து கொண்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வெற்றிகரமாக போட்டியை நிறைவு செய்தார். இப்போட்டியில் கலந்து கொள்பவர்கள் மூன்று படிநிலைகளை நிறைவு செய்ய வேண்டும். முதலில் கடலில் ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீச்சல் செய்த பின் இரண்டாவது கட்டமாக தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்ட வேண்டும். இறுதியாக இருபத்தி ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டர் ரன்னிங் மேற்கொண்டு போட்டியை பூர்த்தி செய்ய வேண்டும். சாதாரண தண்ணீரில் நீச்சல் அடிப்பதே பெரும் சவால். இதுல கடல் அலையில் நீச்சல் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இதை முடித்த பின் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு சைக்கிள் மற்றும் இருபது கிலோமீட்டருக்கு ரன்னிங் பண்ண வேண்டும் என்றால் இதை சாதாரண உடல் வலிமை கொண்டவர்களால் செய்ய முடியாது. இதை பராக்கிரம வலிமை கொண்டவர்களால் மட்டுமே இதில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆர்வமே வரும். இப்படிப்பட்ட போட்டியில் அண்ணாமலை பங்கேற்றது தமிழகத்திற்கு பெருமை. இதை பார்த்து தமிழக இளைஞர்கள் பலர் இப்படிப்பட்ட போட்டிகளில் பங்கேற்க ஆர்வம் கொள்வர் என்று சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இப்போட்டியில் பெங்களூரு தெற்கு பாராளுமன்ற உறுப்பினர் தேஜஸ்வி சூர்யாவும் பங்கேற்று போட்டியை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இது குறித்தான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இவர்களது சாதனையை அங்கீகரிக்கும் வகையில் பிரதமர் மோடி இருவரையும் வாழ்த்தி ட்விட்டர் பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் போன்ற நிகழ்வுகளில் நமது இளைஞர்களின் பங்களிப்பு அதிகரித்திருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். பங்கேற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதனை வெற்றிகரமாக முடித்தவர்களில் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை மற்றும் தேஜஸ்வி சூர்யா ஆகியோர் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பதிவிட்டார். பிரதமரின் வாழ்த்துக்கு நன்றி கூறி அண்ணாமலை பதிவிட்ட ட்விட்டர் பதிவில், Fit India இயக்கத்தின் மூலம் இந்திய இளைஞர்களின் ஒரு தலைமுறையை ஊக்கப்படுத்தியதற்கு நன்றி. உங்கள் தலைமையின் கீழ் உடற்பயிற்சி ஒரு தேசிய இயக்கமாக மாறியுள்ளது. ஆரோக்கியமான மற்றும் வலுவான பாரதத்திற்கான நோக்கம் அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைக்கிறது. உங்கள் உத்வேகத்திற்கு நன்றி. இந்த பயணத்தில் எங்கள் பங்களிப்பை வழங்கியதில் பெருமைப்படுகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் குட் புக் பட்டியலில் அண்ணாமலை இல்லை. அதனால் பாஜகவில் அண்ணாமலையின் எதிர்காலம் கேள்விக்குறியே என்று அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள் ஆருடங்களை கூறி ஆறுதல் அடைந்து கொண்டனர். அதிலும் முக்கியமாக சவுக்கு சங்கர் போன்றோர் பாஜக தலைமை அண்ணாமலை மீது கோபமாக இருக்கிறது, அதனால் அவருக்கு பதவி இன்னும் கொடுக்கப்படவில்லை என்று அண்ணாமலையை தொடர்ந்து விமர்சித்து வந்தார். இப்படி இருக்க அண்ணாமலை மற்றும் தேஜஸ்வி சூர்யாவை வாழ்த்தி பிரதமர் பதிவிட்ட ட்விட்டர் பதிவில் ஆழமாக புதைந்திருக்கும் அரசியல் அனைவரது புருவத்தை உயர்த்தியுள்ளது. தேஜஸ்வி சூர்யா ஒரு சிட்டிங் எம்பி, ஆனால் அண்ணாமலையோ அரசு மற்றும் கட்சி பதவிகளில் இல்லை. இப்படி இருக்க பிரதமர் மோடி பதிவிட்ட பதிவில் அண்ணாமலையை முதலில் டேக் செய்து பின்னர் தான் தேஜஸ்வியை பிரதமர் டேக் செய்திருக்கிறார். இதன் மூலம் அண்ணாமலை எந்த அளவிற்கு பிரதமர் மோடியின் விருப்ப தலைவராக இருக்கிறார் என்பதை தெளிவாக அறிய முடிகிறது. மேலும் அண்ணாமலையை பாஜக தலைமை ஒதுக்குகிறது என்று என்ற பொய் பிரச்சாரத்தை சவுக்கு சங்கர் போன்றோர் பரப்பி வந்த நிலையில் அதற்கு பிரதமர் மோடி சவுக்கடி பதிவொன்றை இட்டு முடிவுரை எழுதியுள்ளார் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.